ஹாய், இந்த சிஸ்டம் ஒர்க் பண்றவங்க, லாங் டைமா உட்காந்தே வேலை பார்க்குறவங்களுக்கு முக்கியமாக அந்த கழுத்துகள், இடுப்புகளில் எலும்புகள் தேய்மானம், டிஸ்க் பல்ஜ், இல்லை நரம்புகள் வந்து ஒரு குத்தல், குடைச்சல், நம்னஸ் மாதிரியான மதமதப்பு பிரச்சனைகள்லாம் ஏற்படுவதற்கான காரணம் என்னன்னா ஒழுங்கா உட்கார்றது இல்லை. உட்கார்றதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆயுர்வேதங்கிறது நம்முடைய ஸ்பைன் இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு பில்லர், நம்ம உடம்பினுடைய ஒரு தூண் மாதிரியானது. அப்ப அந்த ஸ்பைன் எப்படி இருக்கும்னா சைடு ஆங்கிள் பார்க்கும்போது எஸ் மாதிரி பெண்டிங்கா இருக்கணும். ஆனா இப்போ ஃபுல்லா ஷார்ட்ஸ் பார்த்துட்டே இருக்கோம், முன்னாடி குனிஞ்சு மொபைல் பார்த்துட்டே இருக்கோம், சிஸ்டம் ஒர்க் பண்ணிட்டே இருக்கிறோம், இல்ல ஃபார்வர்ட் பெண்டிங் மட்டும் தான் பண்றோம், பேக்வர்ட் பெண்டிங்கே பண்றது இல்ல. அதனால முதுகை சி டைப்ல நம்முடைய ஸ்பைன் வந்து வளைய ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் முக்கியமான காரணம். அப்போ ஆயுர்வேதத்துல இந்த மாதிரியான டிஸ்க் பல்ஜா இருக்கட்டும், நரம்புகள் கம்ப்ரஷனால வரக்கூடிய செர்வைக்கல், லம்பார், இந்த ஸ்பாண்டிலோசிஸ் பிரச்சனைகளா இருக்கட்டும், ஆரம்ப கட்டத்திலேயே ஒரு ஆயுர்வேத மருத்துவ மருத்துவத்தையும் அதுக்கான மருந்துகள் எடுக்கும் பொழுது எக்ஸலண்டான ரிசல்ட் பயன்படுத்திய இருபத்தி ஒன்றிலிருந்து நாற்பத்தெட்டு நாள்ல கிடைக்கும். பட் மெடிசனோடு சேர்த்து சில பயிற்சிகள் பண்றது ரொம்ப அவசியம். என்ன பயிற்சி? கழுத்தை கொஞ்சம் பின்னாடி வளைக்கிற மாதிரி, இடுப்புகளை பின்னாடி வளைக்கிற மாதிரி, இந்த புஜங்காசனம்ன்ற கோப்ரா போஸ், இந்த நம்ம கேட் கவுன் முது முன்பு பின்பு வளைக்கக்கூடிய அந்த கேட் கவு போஸ் எடுத்து பண்ணிக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் அந்த கால்களை மடக்கி இந்த ப்ரேயர் பண்ற மாதிரி அப்படியே உட்காரும், வஜ்ராசனத்துல உட்கார்றது நல்லா பலன் கொடுக்கும். அப்ப நம்ம உட்கார்ற போஸ்டர்ல சில சேர்ல உட்காரும் பொழுது இடுப்பை விட முட்டு உயரமா தூக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி உட்கார்ந்தாலும் பிரச்சனை தான். உட்கார் சேர்ல உட்காரும் போது காலை வந்து கிராஸா போட்டுட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுடைய இடுப்புகள் நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தும். முடிஞ்ச வரைக்கும் கிராஸ் லெக்ல சிட்டிங், சம்மணம் போட்டு தரையில உட்கார்றது மிகச்சிறந்த ஒரு நல்ல ஒரு பலன் கொடுக்கும். அதே மாதிரி நம்ம வந்து ஒரு ஒரு கான் கண்டினியூஸா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் உட்காரணும்னா சடனா எந்திரிச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பிரிஸ்கா கொஞ்சம் வாக் பண்ணுங்க, கொஞ்சம் பேக்வேர்ட் பெண்ட் பண்ணிக்கோங்க, ஹேண்ட் நல்லா அப்வர்ட் ரைஸ் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணும் பொழுது அந்த கம்ப்ரஸர் வந்து ரிலீவ் கிடைக்கும், பிளட் சர்க்குலேஷன் இன்டியூஸ் பண்ண முடியும். ஆயுர்வேதத்துல அந்த அபியங்கம்னு சொல்ற குறிப்பிட்ட மெடிக்கேட்டட் ஆயில்ஸை பர்டிகுலர் ஸ்ட்ரோக்ல அந்த தசைகள்ல அழுத்தங்கள் ஏற்படுத்தி அந்த தசைகளோட ஸ்டிஃப்னஸை குறைக்கக்கூடிய சிகிச்சைகள் மிகச்சிறந்த பலன் கொடுக்கும். சில மகாநாராயண தைலங்கள், தன்வந்தரம் தைலங்கள் போன்ற மெடிக்கேட்டட் ஆயில்ஸை வந்து நம்ம ரெகுலராகவே வீட்டில் அப்ளை பண்ணிட்டு ஹாட் வாட்டர் ஊத்துறதும் மிகச்சிறந்த ஒரு பலன் கொடுக்கும். இன்டர்னல் மெடிசின்ஸ் வந்து ஆயுர்வேதத்துல நரம்புகள், எலும்புகள் தேய்மானத்திற்கு மிகச்சிறந்த ரிசல்ட் கொடுத்துட்டு இருக்கிறதுனால அருகில் இருக்கக்கூடிய ஆயுர்வேத மருத்துவர்கள், ஆயுஷ் மருத்துவர் ஆலோசனையின் பேர்ல உங்களுடைய இம்யூன் சிஸ்டத்தை அதிகப்படுத்துங்க. வெறும் பெயின் கில்லர் இன்ஜெக்ஷன் மட்டுமே போட்டுட்டு தற்காலிகமாக வலிகளை நீங்க குறைச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா இது பெரிய லெவல்ல ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்தி ஒரு பெர்மனண்டான ஒரு டிசபிலிட்டிக்கு வந்து ஒரு ரீசனா இருக்கும். அதனால கட்டுப்படுத்துற மருந்துகள் அவசரத்துக்கு வேணா பயன்படுத்திக்கலாம். அன்றாட வாழ்க்கையில் ஆயுர்வேத மருத்துவம் எலும்பு, நரம்பு, முதுகெலும்பு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த ஒரு தீர்வளிக்கும். நாம் செய்யலாமா? அன்புடன் Doctor Sundar Paramarthalingam, JAIKAPEESHA AYURVEDA. நன்றி.